இளமையை மீட்டுத் தரும் அதிநவீன டைம் மெஷின். உத்தரப்பிரதேசத்தில் 35 கோடியை சுருட்டிய பலே தம்பதிக்கு வலை. இளமையை மீட்டுத் தருகிறோம் எனக் கூறி உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த தம்பதி நூதன மோசடியில் ஈடுபட்டுள்ளது. உத்தரப்பிரதேசம் கான்பூரில் உள்ள கிட்வாய் நகர் பகுதியில் தெரபி சென்டர் நடத்தி வரும் ராஜீவ்குமார் துபே மற்றும் அவரது மனைவி ராஷ்மி தூபே வயதான மற்றும் நடுத்தர வயதுடையவர்களை குறிவைத்து இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ளனர். 60 வயது முதியவரையும் 25 வயது இளைஞராக மாற்றும் அதிநவீன டைம் மெஷினை தாங்கள் இஸ்ரேலில் இருந்து வாங்கி வந்துள்ளோம் என்று விளம்பரப்படுத்தி பலரை இவர்கள் தங்கள் தெரபி சென்டருக்கு ஈர்த்துள்ளனர். அந்த டைம் மெஷின் மூலம் oxygen therapy செய்து இளமையை மீட்டுத் தருகிறோம் என்று கூறி 90,000 கட்டணமாக வசூலித்துள்ளனர். இவர்களிடம் 10 லட்சம் ஏமாந்த பெண்மணி ஒருவர் போலீசில் புகார் அளித்ததை அடுத்து இந்த சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இதுவரை சுமார் 35 கோடி வரை அவர்கள் மோசடி செய்ததாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. போலீஸ் வருவதை அறிந்து கம்பி நீட்டிய தம்பதியை உத்தரப்பிரதேச காவல்துறை வலைவீசி தேடி வருகிறது.